படம் கடைசியாக ஒரு ஒரு செட்டியார் ஒரு படத்தை வச்சு ஐயா வச்சு மக்கள் எம்ஜிஆர் பத்தி எடுத்தாரு. அது சரியா போல, அன்னைக்கு கலெக்ஷன் இல்ல. அப்ப என்னுடைய மாமனார் ஏஎன்எஸ் அவர்களிடம் உட்கார்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு கலெக்ஷன் வரலையேன்னு. அப்போ மக்கள் திலகம் அப்ப வரும்போது அப்ப முதலாளி எங்க அப்படின்னு பேசிட்டு இருக்காரு இந்த செட்டியார் கிட்டன்னு சொன்ன உடனே, எப்பொழுதுமே மக்கள் திலகம் எம்ஜிஆர் எப்பவுமே ஒரு பெட்டியில வந்து எப்பவுமே கார்ல பணம் எடுத்துட்டு டிராவல் பண்றது வழக்கம். இப்ப என்ன செய்யறாரு, எங்க மாமாட்ட சொன்ன உடனே அந்த செட்டியார ரூம்ல உட்கார வச்சுட்டு என்னுடைய மாமனார் வெளியே வராரு. வந்து கார்ல இருந்த அந்த பண பெட்டியை என் மாமனாரிடம் கொடுத்து இருபத்தைந்தாயிரம் ரூபாய், அந்த காலத்துல வந்து அது ரொம்ப பெரிய அமௌண்ட். மக்கள் திலகம் எம்ஜிஆர் என்ன சொல்றாருன்னா, முதலாளி இதை வந்து நீங்க அந்த செட்டியார்கிட்ட கொடுத்துருங்க, ஆனா நான் கொடுத்தேன்னு சொல்லாதீங்க, அவர் வாங்க மாட்டாரு, தன்மானம் உள்ளவர். நீங்க கொடுத்ததா இத கொடுத்துருங்க, நான் போயிட்டு வரேன், அப்புறம் உங்களை வந்து சந்திக்கிறேன். மக்கள் திலகம் எப்படி ஒரு இரக்க குணம் படைத்த மாமனிதர் அவர்.
நிஜமாவே நீங்க கடவுள் தாங்க.
ஐயா, கோயிலை கட்டி சிலையாக்கி என்ன பேச முடியாம பண்ணாங்க.